தமிழ்நாட்டில் பல்வேறு நகரங்களில் நடைபெற்று வந்த கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் நிறைவு பெற்றுள்ளன. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி வரலாற்றில் முதன்முறையாக பதக்கப்பட்டியலில் தமிழ்நாடு இரண்டாம் இடம் பிடித்துள்ளது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி வரலாற்றின் முதன்முறையாக பதக்கப்பட்டியலில் தமிழ்நாடு இரண்டாம் இடம் பிடித்துள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் முத்து வழங்க கேட்கலாம். வணக்கம் முத்து, இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாட்டில் நான்கு நகரங்களில் கிட்டத்தட்ட பதிமூணு நாட்கள் நடைபெற்று வந்த ஆறாவது கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி தற்பொழுது முடிவடைந்திருக்கிறது. குறிப்பாக சொன்னால் தமிழ்நாடு முதல் முறையாக வரலாற்றிலேயே இரண்டாம் இடம் என்பது பிடித்து சாதனை படைத்திருக்கிறது. கேலோ இந்தியா விளையாட்டு முதல் முறையாக பதக்கப்பட்டியலில் தமிழ்நாடு அணி இரண்டாம் இடம் பெற்றது. கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு தங்கம், இருபது வெள்ளி, முப்பத்தி ஒன்பது வெண்கலம் என இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறது. ஆறாவது கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டி கடந்த பத்தொன்பதாம் தேதி துவங்கியது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் நான்கு நகரங்களில் இந்த விளையாட்டுப் போட்டி என்பது நடைபெற்று வந்தது. Chennai, திருச்சி, கோவை, மதுரை என மொத்தம் நான்கு நகரங்களில் விளையாட்டுப் போட்டிகள் என்பது நடைபெற்று வந்தது. அதே போல சுமார் இருபத்தி ஏழு விளையாட்டுப் போட்டிகள் என்பது நடைபெற்றது. குறிப்பாக சொல்லணும்னால் பேட்மிண்டன், நீச்சல், கூடைப்பந்து, குத்துச்சண்டை, ஸ்குவாஷ், யோகாசனம் உள்ளிட்ட இருபத்தி ஆறு போட்டிகளும், அதே போல முத முதன்முறையாக வல்லர் கம்பம் என்பது உள்ளிட்ட மொத்தம் இருபத்தி ஏழு போட்டிகள் என்பது சேர்க்கப்பட்டது. தவிர சிலம்பம் காட்சி போட்டியாக சேர்க்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த கேலோ இந்தியா விளையாட்டுத் தொடரை பொறுத்த வரைக்குமே இந்தியா யூத் விளையாட்டில் இருநூத்தி எழுபத்தி எட்டு தங்கம், இருநூத்தி எழுபத்தி எட்டு வெள்ளி, முன்னூத்தி எழுபத்தி ஏழு வெண்கலம் என மொத்தம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பதக்கங்கள் வழங்கப்பட்டிருந்தன. குறிப்பாக தமிழகத்திலிருந்து அதிகபட்சமாக ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்பது வீரர் வீராங்கனைகள் கலந்திருக்கின்றனர். அடுத்து அடுத்தபடியாக ஹரியானா ஹரியானாவிலிருந்து நாலாயிரம் நானூத்தி தொண்ணூத்தி ஒரு பேர் பங்கேற்றனர். இதன் பிறகு கிட்டத்தட்ட மூன்று முறை ஓவரால் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றிய மகாராஷ்டிரா அணி சார்பில் நானூத்தி பதினைஞ்சு பேர் இருபத்தி நாலு போட்டியில் பங்கேற்றனர். இந்த நிலையில் மொத்தம் இந்த கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு விளையாடி வந்தனர். Chennai யை பொறுத்தவரை மொத்தம் இருபத்தி ஆறு போட்டிகள்ல இருபது போட்டிகள் வந்து இங்கே Chennai யில நடைபெற்றது. அது மட்டுமல்லாமல் Chennai யில் இருக்கக்கூடிய நேரு உள் விளையாட்டு அரங்கம், நேரு வெளி விளையாட்டு அரங்கம், அது மட்டுமல்லாமல் நீச்சல் வேளச்சேரியில் இருக்கக்கூடிய வேளச்சேரியில் இருக்கக்கூடிய நீச்சல் விளையாட்டு அரங்கம் மற்றும் ராஜரத்ன மைதானம், உங்களுக்கு கிட்டத்தட்ட Chennai யை பொறுத்த வரைக்குமே ஒரு ஆறு இடங்களில் இந்த விளையாட்டுப் போட்டிகள் வந்து நடைபெற்றது. கிட்டத்தட்ட பதிமூ பதிமூணு நாட்கள் என்பது நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியில் எண்பத்தி எட்டு பதக்கங்களை வென்று தமிழகம் என்பது ஐந்தாம் இடத்தை பெற்றிருந்தது. குறிப்பாகவும் இதுவே சாதனையாக இருந்தது. தற்பொழுது ஆஹ் இரண்டாம் இடத்தை பிடித்திருக்கு. நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே மூன்றாம் இடத்திலிருந்து முப்பத்தி ஐந்து தங்க பதக்கம், அதாவது ஹரியானாவும் தமிழகமும் சேர்ந்து முப்பத்தி ஐந்து பதக்கங்களுடன் மூன்றாம் இடத்தில் தமிழகம் இருந்தது. இந்த நிலையில் இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்குமே டென்னிஸ் போட்டியில் அடுத்தடுத்த இரண்டு தங்க பதக்கங்களை கைப்பற்றியதன் மூலம் இரண்டாம் இடத்திற்கு முன்னேறியது. இந்த நிலையில் தற்பொழுது முப்பத்தி எட்டு தங்கம், இருபது வெள்ளி, முப்பத்தி ஒன்பது வெண்கலம் என இரண்டாம் இடத்தை கைப்பற்றியிருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னால் ஏற்கனவே மகாராஷ்டிரா அணி இதுவரை ஐந்து முறை நடைபெற்ற அந்த கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியில் மூன்று முறை ஓவரால் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியிருக்கிறது. ஹரியானா அணி இரண்டு முறை இந்த ஓவரால் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியிருக்கிறது. இந்த முறை மீண்டும் மகாராஷ்டிரா அணி ஐம்பத்தி ஆறு தங்கம், நாற்பத்தி எட்டு வெள்ளி, ஐம்பத்தி மூணு வெண்கலம் என நூத்தி ஐம்பத்தி ஆறு பதக்கங்களுடன் மகாராஷ்டிரா அணி முதலிடத்தை பெற்றிருக்கிறது. நான்காவது முறையாக கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டியில் ஓவரால் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றி முதலிடத்தை பெற்றிருக்கிறது. அதற்கு படியாக தமிழகம் இரண்டாவது இடத்திலும் ஹரியானா அணி மூன்றாம் இடத்தை பிடித்திருக்கிறது. குறிப்பாக முப்பத்தி ஐந்து தங்கம், இருபத்தி ரெண்டு வெள்ளி, நாற்பத்தி ஆறு வெண்கலம் என மொத்தம் நூற்றி மூணு பதக்கங்களை வென்று ஹரியானா அணி மூன்றாம் இடத்தையும் பிடித்திருக்கிறது. குறிப்பாக சொல்ல இந்த போட்டி துவங்கிய முதல் நான்கு நான்கு முதல் நான்கு நாட்களில் தமிழகம் அணி இந்த விளையாட்டுப் போட்டியில் முதல் இடங்களில் வந்தது. அதன் பிறகு மகாராஷ்டிரா அணி தொடர்ச்சியாக ஆதிக்கம் செலுத்தியதன் அடிப்படையில் தொடர்ந்து தங்கப்பதக்கத்தை அதிகமாக குவித்து வந்ததன் மூலம் மொத்தமாக ஐம்பத்தி ஆறு தங்கப்பதக்கங்களை குவித்து நான்காவது முறையாக அந்த ஓவரால் சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட தமிழகம் அணி முதல் முறையாக இதுவரை ஐந்து கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றிருக்கிறது. முதல் முறையாக தமிழகத்தில் நடைபெற்றது. இந்த முதல் முறையாக தமிழகத்தில் நடைபெற்ற மொத்தமாக ஆறு முறை நடைபெற்ற இந்த விளையாட்டுப் போட்டியில் முதல் முறையாக இரண்டாம் இடத்தை தமிழகம் அணி கைப்பற்றி சாதனை படைத்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க குறிப்பிடத்தக்கதாகும். இன்று மாலை நடைபெறக்கூடிய கலைவாணர் அரங்கத்தில் நடைபெறக்கூடிய பரிசளிப்பு விழாவில் அவர்களுக்கு பரிசளிப்பு வந்து வழங்கப்பட இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும்.
முத்துக்குமார், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.